உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். பிரான்ஸ் செய்திகள். பிரான்சில் வேலை நிறுத்த போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் குழந்தைகள் மீதான வன்முறைகளை கண்டித்து Paris இல் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. பிரான்சில் ஓராண்டில் 1,30,000 சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாக புள்ளி விவரம் தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து சிறுவர்கள் நலன் காக்கும் பணியில் பல்வேறு அமைப்புகள் ஈடுபடுகின்றன. சிறுவர்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி நவம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமை Paris பிளஸ்துலா நேஷியோனில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல பொது அமைப்புகள் பங்கு பெற்றிருந்தன. ஏறத்தாழ 500 பேர் வரை இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் சிறுவர்கள் உடல் உள ரீதியான தாக்குதல்களுக்கு உள்ளாகி வருகின்றார்கள். இவ்வகையான தாக்குதல்கள் தடுக்கப்பட வேண்டும் என்பதை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பிரான்சில் ஓர் ஆண்டில் 1,30,000 சிறுமிகளும் 30,000 வரையான சிறுவர்களும் பாலியல் தாக்கங்களுக்கு உள்ளாவதாக புள்ளி விவரம் வெளியாகியிருக்கிறது. ஓராண்டில் 4,000 வரையான சிறுவர்கள் குடும்ப வன்முறை காரணமாக பாதிக்கப்படுகின்றார்கள் என்றும் புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் விவசாயிகள் போராட்டம் மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றது. வீதிகளில் உளவு இயந்திரங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. நவம்பர் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆர்ப்பாட்டம் வாலிசி வங்கோ பிளே என்ற நகரை சென்றடைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு RN 118 வீதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதை திங்கட்கிழமை பிற்பகல் தடைப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் விவசாயிகள் கடந்த மாதங்களில் நாடளாவிய ரீதியில் பல்வேறு வீதி மறியல் போராட்டங்களை நடத்தியிருந்தனர். கடந்த குளிர்காலத்தின் பொழுது பிரதமர் கப்ரியல் அத்தால் விவசாயிகளுக்கு என்று 70 நலத்திட்டங்கள் அடங்கிய புதிய சலுகைகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66, ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். பிரான்ஸ் நாட்டின் தீவிர வலதுசாரியான ரசம்பிளுமோ நேஷனல் மரீன் லூப்பென்னுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்று Paris வழக்கறிஞர் அலுவலகம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற நிதியை மரின் லூபென் துஷ்பிரயோகம் செய்தார் என்ற குற்றச்சாட்டில் பல ஆண்டுகளாக நீதிமன்ற விசாரணைக்கு உள்ளாகி வந்தார்.
நாடாளுமன்ற உதவியாளர்களை பணிக்கு அமர்த்தி சட்டவிரோதமாக ஊதியம் வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகின்றது. கடந்த மாதம் ஆரம்பித்த விசாரணை தொடர்கிறது. இதன்போது மரின் லூபென்னுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை, 5 ஆண்டுகள் தகுதி நீக்கம், 3 லட்சம் யூரோ அபராதம் என்பவை விதிக்கப்பட வேண்டும் என்று Paris அரச வழக்கறிஞர் அலுவலகம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. மரின் லூபென் இவ்வகையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டால் அவரது அரசியல் பயணம் சூனியமாகும். 2027 அவரது குடியரசுத் தலைவர் பதவி நோக்கிய பயணமும் தடைப்படும். மரின் லூபென்னின் அரசியல் எதிர்காலம் அஸ்தமனமாகிவிடும். வழக்கறிஞரான மரின் லூபென் இந்த தண்டனைகளுக்கு எவ்வாறு முகம் கொடுக்கப் போகின்றார் என்பதை வரும் நாட்கள் எடுத்துக்காட்ட உள்ளன. இதேவேளை மரின் லூபென் இது அரசியல் மரண தண்டனை என்றும் தனக்கு எதிராக தற்காலிக மரண தண்டனையும் தனது அரசியல் பணிக்கு நிரந்தரமான மரண தண்டனையும் கோருகின்றனர் என கூறியுள்ளார். பிரான்சில் இதுவரை எந்த ஓர் அரசியல்வாதிக்கும் இவ்வகையான குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டதில்லை, இதுபோன்ற தண்டனை கோரப்பட்டதும் இல்லை என்று மரின் லூபென் சுட்டிக்காட்டியுள்ளார். Ile-de-France மாகாண சபை தீயணைப்பு படையினருக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை நிறுத்தி வைத்திருக்கின்றது. வழங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்ட 1.5 மில்லியன் யூரோ நிதி உதவியையே Ile-de-France மாகாண சபை நிறுத்தியிருக்கின்றது. இந்த நிதி நிறுத்தம் தொடர்பான அறிவித்தல் நவம்பர் 15 வெள்ளிக்கிழமை Ile-de-France மாகாண சபையால் வெளியிடப்பட்டது. நாட்டில் நிகழ்ந்த இயற்கை அனர்த்தங்களின் பொழுதும் வன்முறை நடவடிக்கைகளின் பொழுதும் தீயணைப்பு படையினரின் பணி பெரும் அர்ப்பணிப்புடன் நடைபெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் Ile-de-France மாகாண சபையின் இந்த நடவடிக்கைக்கு பெரும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. MP ராஜா ஜுவல்லரி, இலக்கம் 4, ரூ பெடோனே, Paris 10, லாஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்ஸ் நாட்டில் பயிற்சியை நிறைவு செய்த உக்ரைன் படையினர் உக்ரைனுக்கு திரும்புகின்றனர். இவ்வாறு பிரான்சில் பயிற்சி பெற்ற 2000 உக்ரைனிய படையினர் உக்ரைனுக்கு திரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் படையினருக்கு பிரான்சில் மிக சிறந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. உக்ரைன் படையினருக்கு நவீன ஆயுதங்கள் வழங்கப்பட்டதுடன் பயிற்சிகளையும் பிரெஞ்சு இராணுவத்தினர் வழங்கியிருக்கின்றார்கள். 2023 ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் உக்ரைன் படையினர் பிரான்சில் தங்கியிருந்து பயிற்சி பெற்று வந்தார்கள். இந்த பயிற்சிகள் நிறைவு பெற்று நவம்பர் 16 சனிக்கிழமை உக்ரைன் படையினர் பிரான்சில் இருந்து உக்ரைன் நாட்டுக்கு திரும்பியுள்ளனர். அமெரிக்க அதிபர் பதவிக்கு டொனால்ட் ட்ரம்ப் வருவதால் உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்று உக்ரைன் நாட்டின் அதிபர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையே போர் 1000 நாட்கள் தாண்டி நடைபெற்று வருகிறது. ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என சபதம் விடுத்திருந்தார். இந்த சூழலில் உக்ரைன் நாட்டு ஊடகம் ஒன்றுக்கு உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி அளித்த பேட்டியில் போர் நிறைவுக்கு வருவதாக தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த ஆண்டு அமெரிக்க அதிபராக பதவியேற்றவுடன் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய போர் முடிவுக்கு வரும். இது நிச்சயம் நடக்கும். போர் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பது குறித்து சரியான திகதி தெரியாது எனவும் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் ட்ரம்புடன் தொலைபேசி வாயிலாக உரையாடியது ஆக்கப்பூர்வமாக இருந்தது. தங்கள் நிலைப்பாட்டுக்கு எதிரான எதையும் தான் கேட்கவில்லை என்றும் செலன்ஸ்கி கூறியுள்ளார். போர் விரைவில் முடிவுக்கு வரும் என செலன்ஸ்கி கூறியது சர்வதேச அரசியலில் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. போருக்கு ஆதரவு அளித்து வந்த ஜோ பைடனின் ஜனநாயக கட்சி தோல்வியை தழுவியுள்ளது. அமெரிக்காவின் ஆதரவு நிறுத்தப்படுமானால் அது உக்ரைனுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும். ரஷ்யாவின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட வேண்டிய நிலை உருவாகும் என்பதால் செலன்ஸ்கி அச்சத்தில் இருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai Jewellery Zurich.